Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன். அதாவது தமிழ் மாதத்துல மார்கழி மாத பலனை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி புத்தாண்டு பலன் பார்த்திருந்தோம். புத்தாண்டு பலனுக்கு அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகம் அனுப்பியிருந்தாங்க புத்தாண்டு பலன்ல. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் மார்கழி மாத பலன். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவியில பாருங்க, ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியுமே நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், எல்லா பெயர்ச்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எல்லா பலனும் பாருங்க, ஒரு பொது பலன் தான் பாக்குறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல பாத்துக்கோங்க என்ன தசா புத்தி நடக்குதுன்னு. நான் எல்லா வீடியோலும் சொல்றதான், ஒரு பொது பலனாக பாருங்க. இப்ப இந்த அம்மன் அருள் டிவியில வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாசத்துல விசேஷங்கள் என்ன, விசேஷ காலங்கள் நல்லா பாருங்க. இந்த மாதம் தான் இறைவன் கண் திறந்து பார்க்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம், உத்தராயண காலம் பார்க்க. இறைவனுக்கு பகல் பொழுது. இதுக்கு முன்னாடி தட்சிணாயன காலம் நடந்துச்சு, இப்ப உத்தராயண காலங்கிறது மார்கழி மாசத்தெல்லாம் துவங்கக்கூடிய நாள். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த மாசத்துல பாருங்க, மார்கழி மாசத்துல எல்லா கோவில் ஸ்தலத்திலையுமே ரொம்ப விசேஷமாக இந்த மாசங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விசேஷமாக நல்ல சிறப்பாக பூஜைகள் 4 மணிக்கு விடிய காலை 4 மணிக்குள்ள எல்லா கோயிலுமே பூஜைகள் சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது தேவர்களுக்கு எழுந்து, அதாவது தூங்கி எழும்பக்கூடிய நாள்கள் தான். அதனாலதான் இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிங்கிறாங்க. தேவர்களுக்கு இது பகல் பொழுதா வர்றதுனால இந்த மார்கழி மாசத்துல தான் அவங்க தூங்கி எந்திரிப்பாங்க. அதனாலதான் 4 மணிக்கே எல்லா கோவில்லையுமே சிறப்பாக பூஜைகள், தேவாரம், திருவாசகம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் எல்லா கோவில்லையுமே. மெயினா சிவன் ஸ்தலத்துல பாருங்க, ஆறு ருத்ரா தரிசனம்னு ஒண்ணு இருக்கு. மார்கழி மாசம் 11ஆம் தேதி தான் இது. பயங்கரமான நடராஜ பெருமாளுக்கு அபிஷேகங்கள் திருவிழா மாதிரி கண்டிப்பா நடக்கும் எல்லா கோவில்லையுமே. இந்த மாதம் எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இந்த ஆறு ருத்ரா தரிசனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடிய மாதம் தான் அந்த மார்கழி மாசம். திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது நடராஜ பெருமானுக்கு மிக சிறப்பாக அபிஷேகங்கள், பூஜைகள் நல்லா சிறப்பாக நடக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அது மட்டும் இல்லைங்க, வைகுண்ட ஏகாதசி.
சொர்க்க கதவு திறக்கக்கூடிய நாளும்பாங்க. பெருமாளுக்கும் உகந்த நாள். இந்த மாசத்துல நீங்க பெருமாள் சிவ வழிபாடு அனைவருமே 4 மணிக்கு சார்பாக வழிபாடு பண்ணணும். எல்லாருமே 4 மணிக்கு விடிய காலை எல்லாமே இறைவனை நினைத்து கண்டிப்பா வழிபாடு பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி ஒரு பொது பலனா பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுக்கு 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டாவே இவங்களுடைய குணம் வந்து ஒரு நிர்வாக பொறுப்புள்ள குணவாதி. தனுசு ராசியில பிறந்துட்டா ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ற திறமை யாருக்குன்னா தனுசு ராசிக்கு தாங்க. எது வந்தாலும் சரி கோவத்தை அப்படியே வெளியே காட்ட மாட்டாங்க, மனசுக்குள்ளே பொறுமையா இருந்துட்டு போயிடுவாங்க. தனுசுடைய குணம் யாரு? குரு தானே. அப்ப இவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நல்லா குடும்பத்துல 4 பேர் மதிக்கிற அப்புறம் நம்ம இருக்கணும், மரியாதையா வாழணும், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கணும் அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேர்கிட்ட தனுசு ராசியில பிறந்தா அதிகமா இருக்கும். இவர் போனா ஒரு இடத்துக்கு போனா ஒரு மதிப்பா போகணும், கௌரவமா அந்தஸ்தமா போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும் தனுசுல பிறந்துட்டாவே. நிறைய ஆன்மீக சிந்தனை, நல்ல இறையாற்றல், ஆன்மீக சிந்தனை குணம் நிறைய பேர்கிட்ட இருக்கும் பாருங்க தனுசுல பிறந்துட்டாவே. எதுலையுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பார். இவர் தான் குடும்பத்தை எடுத்து தலைவர் மாதிரி கொண்டு போவார் பாருங்க. தனுசுல பிறந்துட்டாவே ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா தனுசு ராசி என்பதை அனுப்பி வைங்க, சூப்பரா அந்த பிரச்சனையை அழகா பேஸ் பண்ணி அழகா பொறுமையா பேசி அழகா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அழகா அனுப்பிச்சுட்டுருவார். ஏன்னா உபயராசி விட்டு கொடுத்து போறக்கூடிய குணம், வேற ஒன்றும் கிடையாது. யார்கிட்ட எப்படி பேசி யார்கிட்ட எப்படி பழகி எப்படி காரியத்தை சாதிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் அந்த காரியத்தை நம்ம சக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற புத்தி கூர்மை ஷார்பா இருக்கும். அதான் தனுசு. அது என்ன, அதுக்கு என்ன உருவம் கொடுத்துருக்காங்க? வில்லு அம்போட கொடுத்துருப்பாங்களா ஒரு மனிதன். அப்ப இது எதையுமே ஒரு குறிக்கோள் வச்சு அடிக்கிறது யாரு? தனுசு தான். அப்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர் யாரு? தனுசு தான். இவரை மதிச்சதாங்க மற்றவர் மதிப்பாரு. தனுசு அந்த குணமும் இருக்கும். குரு 4 பேர் மதிக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாசம் ஃபுல்லாவே சூரிய பகவான் உங்களுடைய ராசியில தான் இருப்பார். அப்ப இந்த மார்கழி மாதங்கிறது சூரியன், அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி 9ஆம் வீட்டதி பாக்கியாதிபதி உங்க ராசிக்கு வருகிறார். பாக்கியத்தை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறார். அப்ப தனுசு ராசியில பிறந்தவங்க நிறைய பேர் மார்கழி மாசத்துல பிறந்த அனைவரும் பாருங்க நல்ல ஒரு பாக்கியவான்கள் சொல்லலாம். இதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா பாக்கியாதிபதி சூரியன் வந்து நேரா இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு. இப்ப அந்த மார்கழி மாசம் எல்லாமே தெய்வத்துக்கு உகந்த மாதம், நல்லா எடுத்துக்கணும். தெய்வத்தோட பக்தி தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைய இந்த மாசம் வந்துடும். கோயிலுக்கே போக மாட்டார், சாமியே பிடிக்காத பாரு. ஆனா இவர் இந்த மாசத்துல கொஞ்சம் வழிபாடு நிறைய பண்ணுவார். மனசுக்குள்ள சிந்தனை பயங்கரமா இருக்கும், ஆன்மீக சிந்தனை. அது வேலையா இருக்கட்டும், அதுல ஒரு ஈர்ப்பு இருக்கும் இவருக்கு. இந்த மாசம் எல்லாமே ஒரு பொறுப்போட இருப்பாரு பாருங்க. சூரியனுக்குள்ள தைரிய குணம் இருக்கும். இந்த மாசம் ஃபுல்லாவே இவர்கிட்ட என்ன இருக்கும், தைரிய குணத்தை விட மாட்டார். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாசம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப கிரக கோள்கள் எந்தெந்த பாவத்துல இருக்குது? உங்க ராசிலே சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க உங்க ராசியிலே. அடுத்து மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நான்காம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மீன ராசியில ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேச ராசியில. பத்தாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி மட்டும் இந்த மாசத்துல வரும். சுக்கிர பகவான் மார்கழி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்துக்கு விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து 12ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் மார்கழி 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு சஞ்சாரம் செஞ்சிருவார். மற்ற கிரக கோள்களும் அதே பாகத்துல தான் இருக்கும். இந்த மாசம் எல்லாமே என்னை பொறுத்தவரையும் பாருங்க, தனுசுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாதம் நான் சொல்லுவேன். நான் கெட்ட பலன் சொல்றாப்புல தனுசு ராசிக்கு நான் சொல்றதுக்குள்ள அந்த அமைப்பே கிடையாது. இந்த மாசம் மட்டும் எல்லாமே அனுகூலமா அமைப்போகுது. தனுசு ராசி என்பவர்கள் எல்லாமே ஒரு வெற்றியா பார்க்க போறீங்க. நான் எல்லாமே ஒரு பொது பலன் தான், எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் தான் தனுசு ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலனை பாருங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்குது, ஃபர்ஸ்ட் புத்தியை பாருங்க. புத்திநாதன் உங்களுக்கு பலமா இருக்கிறாரான்னு பாருங்க. அவர் எத்தனாம் பாகத்து அதிபதி, எத்தனாம் இடத்துல இருந்து திசையை புத்தியை நடத்துறார் அப்படின்னு பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசா புத்தி மாறி மாறி நடக்கும் தனுசு ராசியில பிறந்த அனைவருக்குமே. ஏன்னா அதுல 3 நட்சத்திரம் வருது, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இவங்க எல்லாமே தசாபுத்தி ஒரே மாதிரி நடக்காதுங்க, மாறி மாறி நடக்கும். நீங்க ஜாதகம் பாவம் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வருமானம் அழகா இருக்கும், இந்த மாசத்துக்கு அப்புறம் பாருங்க வருமானம் நல்லா இருக்கும், தொழில் இந்த வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு டாப்பா இருந்திருக்குமே அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. இதெல்லாம் தசாபுத்தியை வச்சுதான் கேட்பாங்க. அப்ப மெயின் தசாபுத்தி தான். நல்ல தசாபுத்தி இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய பலன் கோச்சார கிரகம் சூப்பரா இருக்கு. ஜாதகம் நல்லா ஒரு அமைப்புல உங்களுக்கு இருந்துட்டால் இப்ப இந்த மார்கழி மாசம் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு உங்க ராசியில வந்து இணையுது பாருங்க, எல்லாம் ஒரு வெற்றி தானே உங்களுக்கு. அப்ப இந்த மார்கழி மாசம் எல்லாமே என்னை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா தனுசு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்கக்கூடிய மாதம் தான். அதனால எல்லா வீடியும் சொல்லி ஒரு பொது பலனா பாருங்க.
இப்ப இந்த மார்கழி மாசத்துல பாருங்க நிறைய ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தனுசுல பிறந்த அனைவருக்கும் பாருங்க ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லைங்க. ஒரு மைண்ட் செட் உங்கள்கிட்ட கிடையாது. இவருடைய சுகம் வந்து சரியாக ஒரு அமைப்புல இல்லை. எதனால செப்டம்பர் மாசத்துல இருந்து அப்படியே குரு பகவான் வக்ரமா இருந்தாரு. ஆல்ரெடி நான் வக்ர நிவர்த்தி பயிற்சி போட்டிருந்தேன் பாருங்க. தனுசு ராசிக்கார பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருந்தாங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. உறவினர் போட்டா எனக்கு நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் நிறைய பண்றீங்க. இப்ப தனுசுக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த கோச்சார கிரகம் சூப்பரா இருக்கு, அமைப்பா இருக்குது. பஞ்சமாதிபதி செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில நிக்கிறாரு. பாக்யாதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் உங்க ராசியில நிக்கிறாரு. பத்தாம் வீட்டு தொழில்காராதிபதி அவரும் உங்களுடைய ராசியில நிக்கிறாரு. எல்லாமே ஒரு ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு எடுத்தவொடனே நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாமே வருமானங்கள், நிறைய பேருக்கு தடைகள், குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒரு சில மன வருத்தங்கள், என் வேலை உத்தியோகமே ஒரு ப்ரெஷர்கள், வேலை ஒரு நிலை இல்லாத வேலை, வேலையில தடுமாற்றம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு இருந்துச்சு. இது எல்லாமே இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா நீங்க வாழ போறீங்க. எதனால? ஒரே விஷயம்தான், ராசி அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பற்றி உங்களுக்கு போட்டிருப்பேன் என்ன டேட்டுன்னு. இந்த மார்கழி மாசம் பாதியில கண்டிப்பா 15, 16, 17க்கு அப்புறம் நிவர்த்தி ஆகிறாரா, அங்கேதான் நீங்க நிற்பீங்க. அப்ப இந்த மாசத்துல மார்கழி 15, 17க்கு அப்புறம் உங்களுடைய பாதை எப்படி எல்லாம் இருக்கும், அப்படியே வெற்றியாக பார்க்கக்கூடிய பாதையா இருக்க போகுது. எல்லாமே ஒரு வெற்றி இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுக்க போறார் இறைவன். மார்கழி மாசத்துல உங்களுக்கு ஒரு முடிவு, இறைவன் உங்களை கண் திறந்து பார்க்கும் நேரம் இந்த மார்கழி மாசம். எல்லாருமே பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல மிகப்பெரிய எல்லா கோவில்லையும் பூஜைகள் நடக்கும், பிரமாதமா நடக்கும். நிறைய பூஜை பாருங்க, எல்லா கோயிலும் பாருங்க சிறப்பா இருக்கும். நடராஜர் கோவில்ல அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாமே சிறப்பா எங்க இந்த பூஜைங்கிறது பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும் இந்த மார்கழி மாசம் எல்லாமே. ஏன்னா உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க அதை. இறைவன் கண் விழித்து தூங்கி எழும் நேரம் இந்த உத்தராயண காலம், இந்த மார்கழி மாசம். சரிங்களா? அப்ப இந்த இறைவனோட அருள் உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்க போகுது தனுசு ராசியில பிறந்த அனைவருக்குமே. அது மட்டும் இல்லாம இந்த சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் எல்லாமே ஏழாம் இடத்தை பார்க்குது பாருங்க. திருமணம் நடக்காத அனைவருக்குமே மார்கழி மாசம் பேசுவாங்க, தை மாசம் கல்யாணம், அவ்வளவுதான். அப்ப நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமைய போகுது. திருமண வாழ்க்கையை சந்தோஷமா வாழ போறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து படிப்பு, கல்வி, கல்வி சம்பந்தமாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவாங்க பாருங்க. நிறைய பேர் எக்ஸாமா இருக்கட்டும், இல்ல எதர்ச்சியா உள்ள எக்ஸாமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாருங்க இனிமே படிப்பு கல்வி உங்களுக்கு தடையாகாது. குரு வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு சொல்றேன். அப்ப படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போய் விடுறாரு. உங்களுக்கு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு. மார்கழி மாசம் கரெக்டா 17ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும் பாருங்க. கூட்டாளிகள், நண்பர்கள், தொழில்கள், இது எல்லாமே பாருங்க மார்கழி 17க்கு அப்புறம் டாப்பா கொண்டு போவார். ஆனா இப்ப சரி இருக்காது. மார்கழி 17க்கு அப்புறம் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது இந்த தனுசுரா ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு முடிவு உங்களுக்கு தெரியும் பாருங்க நிறைய பேருக்கு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருவார். இதெல்லாம் நீங்க நம்பி இருக்கலாம். வேலை உத்தியோகம் நிரந்தரமா ஜாப் கிடைக்கும். இனிமே வேலை உத்தியோகம் ஒரே இடத்துல நீங்க வேலை பார்க்குறாப்புல கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் வெயிட் பண்றவங்க ப்ரொமோஷன் கிடைச்சிரும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்கம் இருக்கும். ஒரு மணி குண்டு மணி தங்கமாச்சு நீங்க வாங்குவீங்க பாருங்க. இந்த கரெக்டா மார்கழி மாசத்துக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு நிறைய வருமானம், தங்கம், பொன் பொருள் சேர்க்கை நிறைய வரணும். தனுசுக்கு சிறப்பான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகாதெல்லாம் வெளிநாடு போவாங்க. ஏன்? 12ஆம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். உங்க ராசி மேல உட்காந்துருக்காரு. அப்ப வெளிநாடு போவீங்களா போக மாட்டீங்களா? கண்டிப்பா போவீங்க. திருமணம் நிறைய இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் பாருங்க. குழந்தைக்காரன் செவ்வாய், குழந்தைக்கார இடத்துல தான் குரு உட்காந்துருக்காரு. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம். மார்கழி மாசம் நிறைய பேருக்கு தனுசு ராசிக்காரர்கள் குழந்தை கண்டிப்பா கிடைக்க போதுங்க. குழந்தை சத்தம் வீட்டுல கேட்கணுங்கிற அமைப்பு உண்டு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இடத்துல பூமியில வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவு கொடுக்க போறாரு பாருங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதியா நீங்க வாழ போறீங்க. நிறைய பேர் நிம்மதியா வாழக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் நண்பனா மாறுவான் பாருங்க. எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி கூட நிறைய கிடைக்கும். அதே மாதிரி வேலையில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரக்கூடிய காலம். அரசாங்கம் அரசியல் தொடர்பு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அரசியல் தொடர்புலாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்றவங்க கண்டிப்பா கிடைச்சிரும் பாருங்க. தனுசு ராசிக்காரர்கள் லாட்ரி யோகம்னா மிக சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வெளிநாட்டு கிரகமான செவ்வாய் வந்து நிற்கிறதுனால இங்க வெளிநாடு போறவங்களும் போவாங்க. லாட்ரி யோகம் முயற்சி வெளிநாட்டு உள்ளவங்களும் லாட்ரி யோகம் கிடைக்கக்கூடிய காலமும் அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சு பிஸ்னஸ் பண்றவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. தனுசு ராசியில பிறந்த அனைவருக்குமே நல்ல ஒரு மதிப்பு மரியாதையா வாழக்கூடிய நேரமா கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மூல நட்சத்திரம்.
நிறைய பேருக்கு பிடிவாத குணம் இருக்கும். மூலத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் உள்ள நபராக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் பிடிவாத குணமா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. மூலத்துல பிறந்துட்டாவே இயற்கையான ஞான அறிவும்பாங்க. மூலத்துல பிறந்துடுவாங்க. நான் எதுவுமே பயப்பட மாட்டாங்க. தனிமையை ரொம்ப விரும்புவாங்க பாருங்க. இவங்க அந்த கூட்டாளி கூட்டம் சேர்த்து போறதா உங்களுக்கு பிடிக்காது. எப்போதுமே தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மூல நட்சத்திரக்காரங்க தான். தன்மானம் மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மூல நட்சத்திரக்காரங்க தான். இவங்களை மட்டும் தான், இவங்களை மதிச்சாதான் மற்றவங்களை மதிப்பாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும் மூலத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும். நிறைய பேர் மருத்துவர், டெய்லர் எல்லாம் இந்த கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது, இந்த வேலையெல்லாம் பாருங்க. மண் சம்மந்தப்பட்டது, கல் சம்மந்தப்பட்ட பிசினஸ், வெளிநாடு வெளில வேலை பார்க்கறது எல்லாமே பாருங்க இந்த மூலத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. உணவு சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. இவங்கெல்லாம் பாருங்க இந்த வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் சிறப்பா இருக்கு. 10ஆம் பாவத்துல போய் நிற்கிறார் உங்களுடைய நட்சத்திர கேது பகவான். ஏதோ உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரப்போகுது. இந்த மார்கழி மாசத்துல ஒரு அந்தஸ்து கௌரவமா வாழ போறீங்க. மாமனார் மாமியார் உறவுகள் மூலமாக நிறைய அனுகூலம் கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இயங்க போகுது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில் லாபம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது நிறைய பேருக்கு. உடம்பு பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நல்ல ஒரு அனுகூலமா வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சியாக தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய அன்பு, ஒருத்தட்ட அன்பு வச்சுட்டா அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. கலை இசையை ரொம்ப நாட்டம் விட்டு அதிகமா இருக்கும். இசை, கலை, நாட்டம் இதில் நிறைய விரும்பக்கூடிய நபராக இவர் இருப்பார். இவங்களுக்கு பாருங்க, இவங்களோட அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் 12ஆம் பாவத்தில் நிற்கிறாரா. உங்களுக்கு பாருங்க வெளிநாடு வெளியூர் மூலமாக நிறைய ஒரு அனுகூலம் இருக்கும். 12ஆம் இடத்துல இருந்தால் சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப இன்கம் வருமானம் பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகம் வெளிநாடு வெளியூர்ல வேலை போகலாம், உயர் பதவி கிடைக்க போகுது. உங்களுக்கு பாருங்க இந்த நிறைய ஆசைகள் இருக்கும் பாருங்க. மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஆசை வச்சு நீங்க பயணிச்சுட்டே இருப்பீங்க. அந்த ஆசை எல்லாமே நிறைவேறி நல்லா அனுகூலமாக இருக்கு. நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ரொமோஷன், வேலை உத்தியோகம் இதெல்லாமே கிடைக்கும் நிறைய பேருக்கு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. கம்ப்யூட்டர் சம்மந்தமா, எழுத்துக்கணி சம்மந்தமா எல்லாம் அனுகூலத்தை கொடுப்பார். தொழில நல்ல லாபத்தை கொடுக்க போறாரு உங்களுக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தேடி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வேலை பார்க்குறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தம் வேலை பார்க்குறவங்க, உணவு சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்க எல்லாம் பாருங்க நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய நேரமா கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எல்லாமே பாருங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இந்த வரக்கூடிய எதிர்காலம் சிறப்பா இருக்கு இந்த மார்கழி மாசத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு இதுலையுமே தன்மான மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு தலைமை பொறுப்பை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் இது எல்லாமே உங்களுக்கு தேடி அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், மிகப்பெரிய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்கன்னா உங்க ராசி, உங்க அதிபதி உங்க ராசி இருக்கா, ஏதோ சுபகாரியம் உங்க வீட்டுல நடக்க போகுது, சுபகாரியம் ஏதோ நடக்க போகுது. அது இல்லாம சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. அது வெளிநாடா இருக்கலாம், வெளியூர் இருக்கலாம். தொழில ஒரு லாபத்தை கொடுப்பாரு. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது. எதுக்கோ ஒரு விஷயம் வேலை பார்ப்பீங்க, அது ஏதாச்சும் ஒரு மதிப்பு மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும்.
நீங்க ஒரு அந்தஸ்து கௌரவமா இருப்பீங்க பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு பெயர் போல் அந்தஸ்து கௌரவங்கள் நல்லா அனுகூலமா அமையும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை ஏன் நல்லா இருக்குன்னா சூரியன் ஏழாம் பாதத்தை பார்த்துட்டே இருப்பார். அப்ப திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த மார்கழி மாசம் எல்லாமே. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமே நீங்க பயப்படாம நீங்க இறங்கலாம். அந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மார்கழி மாசம் மட்டும் உங்களுக்கு தலைமை தாங்குற பொறுப்பு வருது. குடும்பத்தை எடுத்து நீங்க ஒரு பார்ப்பீங்க, குடும்பத்துல மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது.